வாழ வேண்டும் என்ற கனவு இருந்தாலும் தான் வாழ்வதை விட தான் வீழ்ந்தாலும் சரி தன் இனம் எழுந்து வாழ்ந்தால் போதும் என்று தன்னை தீக்கி தின்ன கொடுத்தவன் முத்துக்குமார். அவனும் எல்லாரையும் மாதிரி இருந்து போராடி இருக்கலாம். இன்னைக்கு இருந்தால் நாம் தமிழர் கட்சியில் அவன் வந்து ஒரு உறுப்பினராக இருந்திருக்கலாம், இல்லை அவனே ஒரு இயக்கமாக மாறி இருந்திருக்கலாம். ஆனால் அவன் என்ன நினைச்சான், நாம இருந்து போராடுவதை விட செத்து பல லட்சக்கணக்கான தாய்மார்களின் உணர்வுல, இளைஞர்களின் உணர்வுல போய் சேர்ந்தான். எத்தனை லட்சம் இளைஞர்கள் எழுந்தார்கள். அவன் பற்ற வைத்த நெருப்பு அது அணைந்து விடும் என்று நினைத்தார்கள். இல்லை, அது எங்கோ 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 பற்றி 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 நாடெங்கிலும் ஒரு புரட்சி தீயாக வெடித்தது. ஒரு ஜல்லிக்கட்டு தடையை உடைப்பதற்கு வந்தவனெல்லாம் நாங்கள் என்ன, அந்த முத்துக்குமார் என்ன சொன்னான்னா அதே தான் அவனும் சொன்னான். என் தம்பி கல்யாண சுந்தரம் குறிப்பிட்டது போல, உடல் கருகிருச்சு, உயிர் பிதுங்கி வெளியேறிக்கிட்டு இருக்கு, மருத்துவமனையில சேவை பெண் கேட்கிறா, முத்துக்குமார் உன் சாதி என்ன? உன் மரண சான்றிதழில் குறிக்க வேண்டும், உன் சாதி என்ன சொல். அவன் சொல்லுகிறான், எழுதுங்கள் என் சாதி தமிழ் சாதி என்று எழுதுங்கள் என்று சொல்றான். அன்றவன் பற்ற வைத்த நெருப்பு நாடெங்கிலும் போராடிய இளைய தலைமுறை பிள்ளைகள், அவனினும் இளைய தம்பி தங்கைகள், நாங்கள் சாதி மதங்களை கடந்து தமிழர்களாக கூடி நிற்கிறோம் என்று பேசினார்கள். அவன் கொளுத்தி போட்ட நெருப்பு பற்றி எரிகிறது. நாங்கள் மகிழ்ச்சியில் திளைக்கிறோம், மற்றவர்களுக்கு வயிறு எரிகிறது.